சற்றுமுன் வெளியான தகவல், விரைவில் பெண்களுக்கு அடிக்கப் போகும் செம ஜாக்பாட், மகளிர் உரிமைத் தொகையில் உயரப்போகிறது. அது எவ்வளவு உயரப்போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சட்டசபை தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை 1000 ரூபாயிலிருந்து 1500 அல்லது 2000 ரூபாயாக அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் புதுச்சேரியில் அண்மையில் உரிமைத்தொகை ரூபாய் 2500ஆக உயர்த்தப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டிலும் உயர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இப்போது 1.30 கோடி பெண்கள் பயன்பெற்று வருகின்றன. அவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000ஆனது தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த தொகையானது பெண்களின் வங்கி கணக்கிலேயே நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. தமிழகத்தை போன்று புதுச்சேரியிலும் மகளிருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000ஆனது உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மாதம் முதல் அங்கு உரிமைத்தொகை ரூபாய் 2500ஆக உயர்த்தி வழங்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரி சட்டசபையில் ஏற்கனவே அறிவித்தபடி குடும்ப தலைவிகளுக்கான மகளிர் உரிமைத் தொகை 1000இலிருந்து 2500ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் மகளிர் உரிமைத் தொகை உயர்வால் அம்மாநில அரசுக்கு கூடுதலாக ரூபாய் 17.50 கோடி செலவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலும் சட்டசபை தேர்தலையொட்டி மகளிர் உரிமைத் தொகை உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்படுகிறது. இதனால் சட்டசபை தேர்தலில் திமுக வெற்றி பெற கையில் வைத்துள்ள முக்கியமான ஆயுதம் மகளிர் உரிமை தொகைதான். இந்த திட்டத்திற்கு பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ள நிலையில் இதை வைத்தே பெண்களின் வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்ய திமுக திட்டமிட்டுள்ளது. இதனால் மகளிர் உரிமை தொகையை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் அல்லது 2000 ரூபாயாக அதிகரிக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சட்டசபை தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதிகளை அளித்து வருகிறார். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் உதவித்தொகையாக ரூபாய் 2000 வழங்கப்படும் என்ற தேர்தல் வாக்குறுதியை அண்மையில் வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிலையில் திமுகவும் மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்தி வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்து வேலூர் மாவட்டம் காட்பாடியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 1000 உயர்த்தி வழங்குவது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என தெரிவித்துள்ளார். ஆகையால் மக்கள் அனைவரும், குறிப்பாக பெண்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு காத்திருக்கிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் 85% கன்ஃபார்ம் ஆகிறது. தங்கத்தை கொத்து கொத்தாக அடகு வைக்கப் போகும் மக்கள், RBI விதியால் எல்லாம் மாறப்போகிறது. அதாவது இந்தியாவிலேயே மிகவும் பிரபலமான கடன் பிரிவுகளில் ஒன்றாக தங்க நகைக்கடன் துறையில் இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது RBI அதிரடி மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது. 2026 பிப்ரவரி நிலவரப்படி கடன் வாங்குபவர்களின் நலனை முன்னிறுத்தி நகைக்கடன் நடைமுறைகளை மிகவும் பாதுகாப்பதாகவும் வெளிப்படையானதாகவும் மாற்றும் வகையில் பல புதிய விதிகளை RBI அமல்படுத்தியுள்ளது. அந்த வகையில் இந்த புதிய விதிமுறைகள் அனைத்தும் ஏப்ரல் 1, 2026 முதல் அனைத்து வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கு கட்டாயமாக்கப்பட உள்ளது. இந்த 2026 சீர்திருத்தத்தின் மிக முக்கியமான அம்சம் நகை அமைப்பிற்கு நிகரான கடன் தொகையை, அதாவது லோன் டு வேல்யூ LTV வகைப்படுத்தியது ஆகும். கடந்த காலங்களில் இது பொதுவாக 75% ஆக மட்டுமே இருந்தது. ஆனால் தற்போது எளிய மற்றும் நடுத்தர மக்களின் அவசர தேவைகளை கருத்தில் கொண்டு 2.5 லட்சம் வரையிலான சிறிய கடன்களை LTV 85% உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் இதன் மூலம் 1 லட்சம் மதிப்பிலுள்ள தங்கத்தை அடகு வைத்தால் முன்பு 75,000 மட்டுமே கடன் கிடைத்து வந்த நிலையில் இனி 85,000 வரை கடன் பெற முடியும். 2.5 லட்சம் முதல் 5 லட்சம் வரையிலான கடன்களுக்கு 80% தொகையும், 5 லட்சத்திற்கு மேற்பட்ட பெரிய கடன்களுக்கு 75 தொகையும் கடனாக வழங்கப்படும். இந்த கடன் வாங்குபவர்களின் நீண்ட கால புகாரான நகையை திரும்ப பெறுவதில் தாமதம் என்பதற்கு RBI முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. கடனை முழுமையாக திருப்பி செலுத்திய 7 வேலை நாட்களுக்குள் வாடிக்கையாளரின் நகைகளை வங்கி திருப்பி ஒப்படைக்க வேண்டும். அதே சமயம் அவ்வாறு ஒப்படைக்க தவறினால் தாமதமாகும் ஒவ்வொரு நாட்களுக்கும் 5000 அபராதமாக வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்று அதிரடி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் வங்கிகள் வாடிக்கையாளர்களை அலைக்கழிப்பதை தடுக்கும் ஒரு முக்கிய அரணாக பார்க்கப்படுகிறது. நகை அடகு வைக்கும் போது நடக்கும் நடை முறைகேடுகளை தவிர்க்க பின்வரும் விதிகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நேரடி மதிப்பீடு. வாடிக்கையாளர் முன்னிலேயே நகையின் தரம் மற்றும் எடை சரிபார்க்கப்பட வேண்டும். தர சான்றிதழ். நகையின் மொத்த எடை, கற்களின் எடை தவிர்த்த நிகர எடை மற்றும் 22 கேரட் தங்கத்திற்கு நிகரான மதிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய சான்றிதழ் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். நிர்ணயிக்கப்பட்ட விலை. முந்தைய நாளின் இறுதி விலை அல்லது கடந்த 30 நாட்களின் சராசரி விலை ஆகியவற்றில் எது குறைவோ அதன் அடிப்படையிலேயே நகை மதிப்பு கணக்கிடப்பட வேண்டும். அதே சமயம் கடனை திருப்பி செலுத்தாமல் காலத்தை கடத்துவதை தடுக்கவும் RBI நடவடிக்கை எடுத்துள்ளது. புல்லட் ரீபேமெண்ட் முறையில் கடன் வாங்குபவர்கள் 12 மாதங்களுக்குள் அசல் மற்றும் வட்டியை முழுமையாக செலுத்த வேண்டும். மேலும் மாற்றங்களின் நகைகளை பெற்று வங்கியில் அடகு வைக்கும் இடைத்தரகர்களின் செயல்பாடுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றங்கள் தங்க நகை கடன் சந்தையை மேலும் ஒழுங்குபடுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய கடன் வாங்குபவர்களுக்கு கடுமையான சோதனைகள் இருந்தாலும் சாமானிய மக்கள் இனி அதிக பணம், விரைவான சேவை மற்றும் சட்டப்பூர்வ பாதுகாப்புடன் தங்கள் அவசர தேவைகளுக்கு நகை கடன் பெற முடியும். ஆகையால் தற்போது அமலில் உள்ள ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகளின்படி நீங்கள் 2.5 லட்சம் வரை சிறிய அளவிலான நகைக்கடன் பெறும்போது நகையின் மதிப்பில் 85% வரை கடனாக பெற முடியும். உதாரணமாக, உங்கள் நகையின் மொத்த சந்தை மதிப்பு 1 லட்சம் என்று இருந்தால் இப்போது உங்களால் 85,000 வரை பணமாக பெற இயலும். இதற்கு முன்பு பெரும்பாலான வங்கிகள் 75% மேல் கடன் வழங்க தயக்கம் காட்டி வந்த நிலையில் சாமானிய மக்களின் அவசர பணத்தேவையை முன்னிட்டு இந்த வரம்பை ரிசர்வ் வங்கி உயர்த்தியுள்ளது. ஆகையால் இது முக்கியமான மாற்றமாக கடனை திருப்பி செலுத்திய பிறகு உங்கள் நகையை திருப்பி பெறுவதில் இருந்த சிக்கல்கள் கலைக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பட்டு கொள்ளட்டும். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிக்கோங்க.